உன் குத்தமா என் குத்தமா யார நான் குத்தம் சொல்ல, அப்படி இருக்குது நம்ம நிலைமை. வீணா இருக்கிற புண்ணை சொரிஞ்சு விட்டுட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி. இதில் யார் பலியாடு? நாம் அனைவரும் ஒன்று கூடி பயணிப்பது நமது Globe Star P P M Ramesh YouTube channel. எனக்குள் பல கேள்விகள். இதை யாரை நான் குற்றம் சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அதுக்கு தீர்வு நீங்களா சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம myv three ads payment stop பண்ணி கேஒய்சி அப்டேட் பண்ணால் சரியாயிரும்னாங்க. ஆஸ் யூஸ்வலாக கேஒய்சி அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னா எனக்கு சரியாக தெரில, கேள்விக்குறி. அப்புறம் இந்த பேமெண்ட் நிப்பாட்டினதுக்கு காரணம் ஃபைவ் மந்த் ஆகுது. எலெக்ஷன் ஒரு காரணம் சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு சரி அப்படின்றது எனக்கு தெரில. படிச்சவங்க நீங்கள் யோசிச்சிங்க, நான் படிக்காதவன். ரெண்டு காரணம் வச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஹப் ஓப்பன் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்த ஹப்பு வந்து சேலத்தில் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹப்பு ஓப்பனிங் அன்னைக்கு ஸ்டேஷனில் கேஸ் அப்படின்ட்டாங்க. அந்த ஹப்பும் ஓப்பன் பண்ணல, ஹைதராபாத் ஹப்பும் ஓப்பன் பண்ணல. ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டோர் இருக்குன்றது மட்டும் நம்ம பெருமையாக சொல்லிக்கிறோம். சரி ரைட்டு விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இஷ்யூ ஓடிட்டுருக்க டைமில் இப்போது பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இது என்னடா பேமெண்ட் வரல பேமெண்ட் வரல நாலாம் தேதி சொல்லியிருந்தாங்க, ஜூன் நாலு சொல்லியிருந்தாங்க, பேமெண்ட் வரல. சரி ரைட்டு பேமெண்ட் வரல, எல்லாம் கொந்தளிக்கிறீங்க. அதாவது பாசிட்டிவாக பேசுனவங்க எல்லாமே நெகட்டிவாக பேசக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. சரி பேமெண்ட்டை கொடுத்துருவோம் அப்படின்ட்டு நம்ம கம்பெனி முடிவு பண்ணி பேமெண்ட்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு நம்ம எம்டி சார் சொல்ல யாரோ ஒரு நபர் மூலிமா அது ஸ்ப்ரெட் ஆகுது நியூஸ். உடனே எல்லாருமே வித்ட்ரா கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்பி எல்லாருமே என்ன பண்ணுறோம், வித்ட்ரா கொடுக்குறோம். வித்ட்ரா கொடுக்கவும் டப்புன்னு அதுலேயும் ஒரு இஷ்யூ என்னென்னா ஓடிபி வரல. வித்ட்ரா கொடுத்துட்ருக்காங்க, கொடுத்துட்டு நைட்டு ஒரு சம் டைமுக்கு அப்புறம் வித்ட்ரா வரல, ஓடிபி வரல. காலையில் பதினோரு மணிக்கு மேலே பழையபடி ஓடிபி வந்திருக்கு. அந்த பதினோரு மணிக்கு ஓடிபி வரவும் அடுத்த இஷ்யூ ரெடியாக இருக்குது. சத்தியமாக இது பெரிய குழப்பமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தருணம் நம்ம வைக்கும் போது அடுத்து ஒரு ஆளை காக்க வச்சுருக்காங்க. என்னடா அதுன்னு பார்த்தா டப்புன்னு ஒரு இஷ்யூ புதுசாக வருது. வால் போஸ்டர் அடித்து இது எங்கே பரவுதுன்னா நம்ம மைவி த்ரீ ஆட்ஸ் குரூப்பில் மட்டுமே ஃபுல்லாக பரவுது. ஒரு ரெண்டு வால் போஸ்டர் அடித்து ஒட்டி ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. சும்மா இருக்கிறவனை சொரிஞ்சு விட்ற மாதிரி. இப்போ பேமெண்ட் அறிவிப்பு கொடுத்தாச்சு. இப்போ இந்த டைமில் இது தேவை இந்த போஸ்ட் அடிக்கிறது. இது மாதிரி ஏதாவது ஒரு மூவ், நம்ம ஒரு நல்ல ஒரு மூவ் வரும்போது இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. எனக்கு அது புரியல. எப்படின்னா மொதல் ஏதோ ஒரு சம்பவம் வரும்போது யாரோ ஃபோனில் அவரை அசோக் ஸ்ரீநிதி அவர்களை வந்து ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காங்க அப்படின்ற ஒரு இஷ்யூ உள்ளே வருது.
சம்மந்தமே இல்லை. ஆனால் அதுக்காக ப பல பரபரப்பு. முதல்ல இதில் அவங்க பதறாங்களோ இல்லையோ, புதுசாக பணம் கொட்டி சேர்ந்த நாங்களாம் பதறிக்கிட்டு இருக்கணும். எதுக்கு எதுக்கு பதறணும்? எங்கள் பணம் உள்ளார இருக்கனால தானே. இல்லை நாங்கள் பதற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? வருமா வராதா, வருமா வராதா, இந்த கேள்விக்கு எங்களுக்கு எதுக்கு? ஏற்கனவே சீனியர் இருக்காங்க பாருங்கள், அவங்க ஜாயின் பண்ணி அவங்களோட அந்த மாத்திரை வாங்கக்கூடிய பணம், அந்த மாத்திரை வாங்கக்கூடியன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாவை அவங்க எடுத்துட்டு மேற்கொண்டு பணம் எடுத்தவங்க டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக கூலாக இருக்காங்க. இப்போ நாங்கள் மா அந்த பார்டர் டைமில் வந்து பணம் கட்டிட்டு இதில் தான் பல ஆயிரம் பேர் நாங்கள் அவஸ்தைப்படுற மாதிரி இருக்குது. எதுக்கு எங்களை இப்படி பதட்டத்தில் வைக்கணுன்ற? போடக்கூடிய பேமெண்ட்டை போட்டு உங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளத்தை நீங்கள் சமாளிச்சிங்கன்னா இது வந்து ஈஸியான வே, இது கொண்டு போகலாம். ஒரு நிறுவனம் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைல்ல, எல்லாம் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்கல்ல, எதுக்கு சார் பயப்படணும்? யாருக்கு பயப்படணும்? இதை கேட்டிங்கன்னா ஒரு ஆள் தான் எங்களுக்கு இல்லாத குடைச்சல் கொடுத்துட்ருக்காருன்றீங்க. இந்த ஒரு ஆளை சமாளிக்க முடியாது, எவ்வளோ இவ்வளோ பெரிய நிறுவனம், நம்மள்ட்ட எல்லாமே ப்ராப்பராக ரெக்கார்டு எல்லாமே ப்ராப்பராக இருக்குல்ல, நம்ம எதுக்கு சார் பயப்படணும்? சரி, அது உங்கள் பர்சனல், அது எனக்கு தேவையில்லை. எங்களுக்கு உண்டானது என்ன? நாங்கள் எங்களோட கேள்வி என்ன? நாங்கள் அந்த எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உள்ளே வந்தோமோ அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி நடந்து போனாலே எங்களுக்கு போதும். நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகுற மாதிரி அழுகுறன்ற மாதிரியும் இருக்குது. எதுக்கு எங்களை பதட்டமாக வச்சுக்கிறீங்கன்றேன். எது நிகழ்வு ஒன்று நடந்தாலும் அதை அப்படியே பதற மாதிரியே ஒரு பதட்டத்தோட கொண்டு போகிற மாதிரியே இருக்குது. யார் கேள்வி கேட்குறாங்களோ இல்லையா எனக்கு தெரியலங்க. எனக்கு வந்து மனசுக்கு சரியே வரல. ம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நேற்று பேமெண்ட்டுன்னு சொல்லியிருக்கு, இன்றைக்கி வால் நோட்டீஸ் அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஹப் ஓப்பனிங்னு சொல்லவும் ஸ்டேஷனில் போய் உட்கார வேண்டிய காரணம் என்ன? அப்புறம் ஃபோன் மிரட்டல் பண்ணக்கூடியது என்ன? இதெல்லாம் என்ன? அப்போது அவருக்கும் இவருக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு புரியல. ஒரு நபராக சொல்கிறாங்க, தனிப்பட்ட ஒரு நபராக சொல்கிறாங்க. அவர் ஒரு வீடியோவை போட்டிருக்காரு, அந்த வீடியோவும் இதில் நான் சேர்த்துருக்கேன். ஃபோர் மினிட்ஸ் வீடியோ, அதில் நான் ஒரு சின்ன பிட்டு மட்டும் சேர்க்குறேன். அவர் கேட்குற கேள்வியும் சரியானது இருக்குது. இதில் எந்த தரப்பு என்னன்னு நம்ம ஏன் மூளையை போட்டு குழப்பிட்டு இருக்கணும்? எங்களுக்கு என்ன, எங்களுடைய பேமெண்ட் வருமா வராதா? என்னோட கேள்வி. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்கோம் நாளுக்கு நாள். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் முப்பதாம் தேதி வருது, அதுக்குள்ளே இந்த நோட்டீஸ் போஸ்டர் அடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள்.
வணக்கம், நான் அசோக் ஸ்ரீநிதி பேசுகிறேன். அந்த போஸ்டர் பார்த்துருப்பீங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்திருக்கிறேன். ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, உங்கள் பணத்தை வச்சு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பாருங்க. உங்கள் நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் நிறுவனத்து மேலே அஞ்சு வழக்குகள் இருக்குது. ஒன்று மோசடின்னு சொல்லிட்டு போலீஸாக அவங்களா முன் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. ரெண்டாவது போலி டாக்டர் பட்டத்துக்கு வழக்கு போட்டிருக்காங்க. மூணாவது கூட்டம் சேர்த்ததுக்கு வழக்கு போட்டிருக்காங்க. நாலாவது கமிஷன் ஆஃபீஸில் தர்ணா பண்ணதுக்கு வழக்கு போட்டிருக்காங்க. அஞ்சாவது எனக்கு கொலை மிரட்டல் கொடுத்ததுக்கு வழக்கு போட்டிருக்காங்க. இது எல்லாம் இல்லாம இந்த மாசம் பொருளாதார குற்றப்பிரிவு சென்னையிலிருந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. நாலாம் தேதி இந்த மாசம் வழக்கு போட்டிருக்காங்க. அது கூட உங்க எம்டி வந்து ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போயிருக்காரு, பெயில் வாங்குறதுக்கு போயிருக்காரு. இந்த விஷயத்த உங்ககிட்ட ஏன் சொல்ல கிடையாது? கொஞ்சம் யோசிங்க, ஓகேங்களா? ஏன் உங்களுக்கு பணம் வரல அப்படிங்கிறதையும் இதையும் கொஞ்சம் யோசிங்க. சரி, இப்போ அந்த போஸ்டருக்கு வருவோம். போஸ்டர்ல என்ன போட்டிருக்காங்க? நூறு கோடி ரூபாய் பேரம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனா உங்க எம்டி என்ன வந்து சொல்றாரு?
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஈவினிங் இந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க அசோக் ஸ்ரீநிதி என்னோடய வாட்ஸ்அப்புக்கு. அவங்க தம்பி வந்து பேசினாங்க இப்படி இருக்குன்னு. எங்களுக்கு தேவை பேமெண்ட்டு, யார் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, என்ன வேணாலும் போய்க்குங்க, எங்களுக்கு என்ன வார்த்தை சொல்லி உள்ளே சேர்த்திங்களோ அந்த வார்த்தைப்படி எங்களுக்கு வேணும், அவ்வளோதான். வேறு இதில் எந்த ஒரு நான் வார்க்கிங்கும் வைக்கல, எந்த ஒரு இதுவும் வைக்கல, டிமாண்டும் வைக்கல. எங்களுக்கு தேவையானது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் டிசம்பரில் தான் ஜாயின் பண்ணேன். டிசம்பருக்கு அப்புறம் நாலு ஐடி போட்டிருக்கேன். இதுமாதிரி பார்த்தீங்கன்னா பல ப தரம் படுற மக்கள் எல்லாருமே உள்ளே ஜாயின் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் யார்கிட்ட கேள்வி கேட்குறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு புரியல. ரைட்டு வரட்டுமே, கையில் பணம் வரதுக்குள்ளார நம்ம குதிக்கணும் பாருங்கள். அதுதான் நம்மளோட முட்டாள்தனம். இதை வந்து சரியாக பயன்படுத்தணும். வருதுன்னு சொல்கிறோம், அதாவது தேனுன்னு சொன்னோடனே நாக்கு நிற்குமா? அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு நம்ம நிலமை. இப்போ இந்த கதையெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட வேண்டியது என்ன அவசியம்? பழையபடி அவர் நான் கேஸ் போட போகிறேன், அது போட போகிறேன்றாப்புல. இதில் பாதிக்கிறது யாருங்க? ஆ, இல்லை யார் பாதிக்கிறா? என்னவோ எனக்கு ஒன்றும் புரியல. என்ன கதை நடக்குது, எது போகுது, இது யாரை நோக்கி நடக்குதுன்றதும் தெரியல.